வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம் திருப்பாவை பாடலோட 26வது பாடல் வரிகள் விளக்கத்தை பார்க்கலாம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சந்நியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடிய விதானமே ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். மாலே மணிவண்ணா திருமாலே நீலவண்ண கண்ணா, உன்னை நோக்கி மார்கழி விரதம் இருக்கும் கோபியர்களாகிய நாங்கள் இனி வரும் காலத்திலும் உன் புகழை பாடிக்கொண்டே இருக்க விரும்புகிறோம். மால்னா பக்தர்களை மிகவும் விரும்புவன் அப்படின்ற பொருள். மணிவண்ணன் நீலமணி நிறத்தை உடையவன். மார்கழி நீராடுவான் பாவை நோன்புக்காக மார்கழி நீராடுவோர். மேலையார் செய்வனகள் பெரியோர் காட்டிய வழிமுறைகள். கேட்டியேல் கேட்பாயானால். ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன, ஞாலம்னா உலகம், முரல்வன்னா ஒலிக்கும் சக்தி படைத்தவை. பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே, பாலன்ன வண்ணம்னா பால் போன்ற வெண்மை நிறம் உடைய பாஞ்ச சன்னியம். எங்கள் வழிபாட்டில் நாங்கள் சங்குகளை ஊதும்போது அதில் உன் வெண்சங்கான பாஞ்ச சன்னியத்தின் ஓசைதான் நிறைந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே, போல்வனா போன்ற, பொய்ப்பாடுனா சப்தம் எழுப்புகிற, பொய்ப்பாடுன்றது சப்தத்தை குறிக்கும், இல்லைன்னா கீர்த்தியையும் குறிக்கும். இறை சிந்தனைக்கு ஒவ்வாத அமங்கல ஓசைகளை தொலைந்து உலகம் முழுவதும் அந்த புனிதமான ஒளி நிறைய வேண்டும். முரசுகள் முழங்க உனக்கு திருமஞ்சனம் நடக்கும்போது ஏராளமான அடியார்கள் பாசுரங்கள் பாட வேண்டும். உனக்கு தூப தீபாராதனைகள் செய்து அலங்காரம் செய்வித்து நாங்கள் மகிழ வேண்டும் அப்படின்னு பாடுறாங்க. போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடிய விதானமே ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். எப்போதும் உன் குடைக்கு கீழ் இருக்கும் பாக்கியம் எங்களுக்கு வேண்டும். மாயை அழித்த பரம்பொருளே, நீதான் இவை அனைத்தையும் எங்களுக்கு அருள வேண்டும் அப்படின்னு பாடுறாங்க. ஆலின் இலையாய் படைப்பு என்பது அவனுக்குள் இருந்து வெளிப்பட்ட நிலை. அதை மீண்டும் தனக்குள் ஒடுக்கிக் கொள்கிறான். இதுவே சம்ஹாரம். சம்ஹாரம் முடிந்ததும் அவன் ஆலின் இலையின் மேல் குழந்தையாக திகழ்கிறானாம். எனவேதான் ஆலின் இலையாய் என்று அவனை விளிக்கிறாள் ஆண்டாள். இவளது அவதார தலத்தில் இவளது மாலைக்கு ஏங்கிய ஸ்ரீவில்லிபுத்தூர் பெருமாளும் ஆலின் இளையோன்தான். அவன் பெயர் வடபத்ரசாயி. வட என்றால் ஆலமரம், பத்ரம் என்றால் இலை, சாயி என்றால் சயனிப்பவன். இந்த பாசுரத்தை மால் என்ற நாமாவில் தொடங்கி ஆலின் இலையாய் என்ற நாமாவில் முடிப்பது கொள்ளை அழகுடன் கூடிய முரண். மால் என்றால் பக்தர்களை மோகிப்பவன். பக்தர்கள் எந்த நிலையில் இருந்தாலும் அவர்களை நாடிச் செல்லும் எளிமையை குறிப்பது இது. ஆலின் இளையோன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் தனக்குள் அடக்கி கொன்ற ஆற்றல் மிக்கவன். பிரபஞ்சத்தின் ஆற்றல்கள் அனைத்தையும் தனக்குள் ஒடுக்கிக் கொள்ளும் ஆற்றல் மிக்க அவன் பக்தர்களுக்கு ஒடுங்கியவனாக இருப்பதுதான் அவனது மேன்மை.
இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காமல் உங்களோட ஆதரவை தெரிவியுங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வாழ்க தமிழ். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
బ్రహ్మమొక్కటే.